ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பிளக்ஸ் போர்டு அடிக்க போகிறோம். எப்படி அடிக்கணும் நீங்களே பாருங்கள். 3க்கு 2 சைஸு. ஒரு பார்ட்டி ஒரு 3 தட்டி அடிக்க சொல்லியிருந்தாங்க. அதுக்காக பெரிய பெரிய அறுத்து எப்படி அடிக்கிற நீங்கள் பாருங்கள். ஃபுல் வீடியோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
அவன் எடுக்கல. கட் பண்ணிட்டா? ஏ சும்மா வீடியோ எடுத்து நிற்கிறேன், சிரிச்சிட்டு மயிர அப்படி இருக்கீங்க. தம்பி, அந்த தம்பி வெளியே வரட்டுங்க. மஞ்சள் மணியா வெளியே போ. இது 612 போகணும். ஆ ஓகே. ம் ரொம்ப பெரிய பீஸா. வட்டமாத்தியா? ம் ஓகே. ஃப்ளெக்ஸ் முதல்ல இந்த மணி மணிக்கு அனுப்பி விட்டு அப்படி.
எங்களுக்கு வேற எங்கும் கிளைகள் கிடையாது.
அந்த முறை, அந்த முறை. ம் நல்லா இழுத்து வைக்கணும். நல்லா இழுத்து மடக்கணும். கட்டப்பா மடக்கூடாது. கட்டப்பா ஒரு யூடியூப் சேனல் பேர் ஒன்று சொல்லு. ஒரு 4 பேரும் ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருவோம். SVS Comali groups. ஏண்டா கொட்டப்பா பல்லு கொட்டை.
திரும்ப அப்படியே, அது பின்பக்கம். ஆ.